நல்லா சுரண்டி எடுத்துருங்க. இதில் சத்து எல்லாமே இதில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அப்படியே பேசிட்டு இருக்கும் போதே அப்படியே நாக்கு ஊறுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நல்ல மணமாக இருக்கு. சூப்பராக இருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். நம்ம வந்து முருங்கைக்கீரையில thokku செஞ்சுருக்கோம். அதே நேரத்தில் நமக்கு வந்து நிறைய வகையான thokku உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஆனால் இந்த முருங்கைக்காயை வச்சு thokku அப்படிங்கிறது ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். இதை வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சாப்பாட்டுக்கெல்லாம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தொட்டு சாப்பிட, அதாவது சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த அளவுக்கு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்க, எல்லாமே கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ இந்த முருங்கைக்காய் வந்து பாருங்க இந்த மாதிரி ஆவியில வேக வைக்கணும். இதை தண்ணிக்குள்ள போட்டோ நீங்க வேக வச்சீங்கன்னா இதுல இருக்க சத்து ஃபுல்லா போயிடும். அதனால இந்த மாதிரி இட்லி பானையில துணியெல்லாம் போடாதீங்க, தட்டு கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு முருங்கைக்காய் இருக்கோ எல்லாமே எடுத்து போட்டுக்குங்க. போட்டு நல்லா இட்லி கொப்பரையை மூடிட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல நல்லா பூ மாதிரி வெந்துடும். ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, அம்மா நீங்க வந்து உப்பு பிளாஸ்டிக் டப்பால போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உப்பு வந்து லக்ஷ்மி, அதனால நீங்க வந்து பீங்கான்ல வச்சு யூஸ் பண்ணுங்கம்மா அப்படின்ட்டு. பாருங்க, பீங்கான்ல வச்சு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா இருந்தாலும் நமக்கு என்னன்னா உப்பு எடுத்து போட்டு நம்ம அவசரமா செய்யறோம் இல்லையா, எங்க கீழே உடஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே நான் எடுக்காமையே வச்சிருந்தேன். ஒரு சில வீடியோல இதை எடுப்பேன், இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பால போட்டிருக்கிறத எடுத்துக்குவோம். இதை உடஞ்சிருச்சுன்னா இன்னும் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் சரி இனிமே இந்த டப்பா இந்த பீங்கான்ல இருக்கிறதே நான் எடுத்து யூஸ் பண்றேன் நீங்க சொன்னதுக்காகவே.
இப்போ இந்த thokku செய்யறதுக்கு ஒரு 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறீங்க. ஊறுகாய்க்கெல்லாம் எப்படி எண்ணெய் ஊற்றி செய்வோமோ அதே மாதிரி தான் இதுக்கும் எண்ணெய் ஊற்றி செய்யும் போது இது 3 மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடும் போது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா ஒரு ஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு வெந்தயம் வந்து 2 பிஞ்ச் அளவுக்கு, இந்த 2 விரலில் அப்படி எடுத்தீங்கன்னா 2 பிஞ்ச் அளவுக்கு வரும். இதையும் சேர்த்துக்குவோம். இதில் வந்து மிளகு ஒரு 15-20 மிளகு இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து குத்தி பார்த்தோம்னா தெரியும். பாருங்க, இப்போ நல்லா வந்து பல்பெல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து நம்ம எடுக்கணும். இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இதை ஓப்பன்லேயே வச்சிடலாம். அப்போதான் வந்து கொஞ்சம் ஆறும், அதனால அப்படியே விட்டுருவோம். பாருங்க, இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் 2-3 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், இதுலேயே ஒரு 25 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சிருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். பாருங்க, பூண்டு வந்து நல்லா ஒரு அளவுக்கு அப்படியே செவக்கிற மாதிரி இருக்கணும், பாதி அளவுக்கு செவக்கிற மாதிரி இருக்கணும். 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துடலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருந்தாதான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்க, இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். இதுக்கு வந்து நம்ம வந்து ஜீரகத்தூள் போட போகிறோம். ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். சோம்புத்தூள் 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க, அதாவது டேபிள் ஸ்பூனில். நல்ல மணமாக இருக்கும், அதுக்காக. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம வந்து உங்களுக்கு ஒன்று எடுத்து காமிச்சிடுறேன். பாருங்க, இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதை எடுத்துடலாம். நல்லா சுரண்டி எடுத்துருங்க. இதில் சத்து எல்லாமே இதில் இருக்கும்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம எல்லாமே சுரண்டி எடுத்துட்டோம் பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த குச்சி தான் இருக்கும். அதனால இந்த குச்சியெல்லாம் தூக்கி போட்டுட்டு இது எல்லாமே இப்போ இருக்கிறது எல்லாமே நான் வந்து எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன். ஆறிடுச்சுன்னா ஈஸியாக எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, இந்த 2 முருங்கைக்காய் எடுத்ததுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதை வச்சுட்டு தான் நம்ம செய்ய போறோம். எல்லாமே எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, வெங்காயமும் நல்லா செவந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சிருக்க 3 தக்காளியை இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா புளி தண்ணி, இந்த தண்ணியுமே இதில் ஊற்றிடலாம். இப்போ இதில் இருக்க அந்த ஈரப்பழம் வந்து கொஞ்சம் கொதிச்சு கொஞ்சம் திக்காகட்டும். அந்த அளவுக்கு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வேகட்டும். இப்போ பாருங்க, காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த குட்டி ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு Kashmiri chilli powder, red chilli powder இந்த ஸ்பூன்லேயே குட்டி ஸ்பூன்லேயே 1.5 ஸ்பூன். இப்போ நம்ம வீட்டு ஹீரோ குழம்பு மிளகாய்த்தூள், இதை நல்லா ஒரு 2 ஸ்பூன் போட்டுடலாம். போடும் போது என்னாகும், நல்ல கிரேவி வந்து சூப்பராக வரும். இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பாருங்க, எல்லாமே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்லயே நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சிருக்க இந்த முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, அதையே எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இதையும் எடுத்து போட்டுருவோம். இதுக்கப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம், நல்ல கிரேவி மாதிரி இது இருக்கும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வேகட்டும். பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். இப்போ 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன், 2 நிமிஷம் வந்து இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த முருங்கைக்காய் ஒரு சிலது வாங்கும் போது கசப்பு சுவை வரும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் கலந்து இந்த முருங்கைக்காயோட ஃப்ளேவரும் சேர்ந்து வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு 2 கட்டி அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துருங்க.
நல்லா இந்த மாதிரி மசிச்ச மாதிரி நல்லா கலந்து விடும் போது இன்னும் ரொம்ப நல்லா thokku வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக கரம் மசால் பொடி. கரம் மசால் பொடியும் பார்த்தீங்கன்னா இதில் தலை தட்டின மாதிரி குட்டி ஸ்பூனில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்க, நல்லா thokku வந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இதுக்குள்ள எண்ணெய் வந்து கூடுதலாக இருக்கணும், அப்போதான் நல்லாயிருக்கும். இன்னும் 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இன்னும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். லேசாக அப்படி வச்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்த்துடலாம். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
இதை நீங்கள் ஆற வச்சு நீங்கள் வந்து கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை வந்து பீங்கான்லேயோ நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க, சில்வர் பாத்திரத்துலையோ ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி murungakkai இப்போ இருக்க சீசன் நிறைய murungakkai கிடைக்குது. சின்ன கிண்ணத்தில் எடுத்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு அதை அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிறதெல்லாம் அப்படியே தண்ணியும் படாமல் கைப்படாமல் வச்சுருந்தீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி உப்பு புளி போடுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இதே மாதிரி ஒரு தொக்கை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.